உடனுக்குடன் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Virudhunagar மாவட்டம் Sathuragiri கோவிலில் ஆவணி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு பக்தர்கள் மலையேறி சாமி தரிசனம் செய்ய அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்டறியலாம். வணக்கம் பாலாஜி, தகவல்களை பதிவிடுங்க.
வணக்கம் சார். Virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பக பகுதியில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற Sathuragiri சுந்தரமகாலிங்கம் கோவில். இந்த கோவிலுக்கு ஒவ்வொரு மாதமும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட நாட்களில் மட்டுமே பக்தர்கள் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்ய வனத்துறை மற்றும் கோவில் நிர்வாகம், மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று ஆவணி மாத பிரதோஷம் மற்றும் அமாவாசையை முன்னிட்டு Sathuragiri சுந்தரமகாலிங்கம் கோவிலுக்கு செல்ல இன்று முதல் வரும் 3ஆம் தேதி வரை 4 நாட்கள் மொத்தம் பக்தர்களுக்கு மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்ய வனத்துறையினர் அனுமதி என்பது வழங்கப்பட்டுள்ளன. இன்று சனி பிரதோஷத்தை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை புரிந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதலே தானிப்பாறை வனத்துறை கேட்டின் வழியாக மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்களுக்கு வனத்துறையின் சார்பில் இரவில் கோவில் வளாக பகுதியில் தங்குவதற்கு அனுமதி கிடையாது. மேலும் காலை 6 மணி முதல் 12 மணி வரை மட்டுமே பக்தர்கள் மலையேறி செல்லலாம் எனவும் நீரோடை பகுதியில் இறங்கி குளிப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் அனுமதி வழங்கப்பட்டுள்ள இந்த 4 நாட்களில் திடீரென மழை பெய்து ஆற்றுப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாலோ பக்தர்களின் பாதுகாப்பை கருதி பக்தர்கள் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்ய தடை விதிக்கப்படும் எனவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.